75 வயதிற்கு பிறகு மோடியால பாஜகவோட விதிமுறைகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது பிரதமராக தொடர முடியாது.
அவங்க ரூல் பிரகாரம் அப்படிதான்மா வாஜ்பாய் வெளியே போனார், அப்படிதான் அத்வானி வெளியே போனார். அந்த 75 வயசானோன்னு ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடணும். இவருக்கு 75 வயசாகிடுச்சு, வெளியே போகணுங்கிறத சொல்லி ஆரம்பித்தவர் வந்து அவங்க கட்சியில் அமைச்சராக இருக்கிற நிதின் கட்கரி தான். அதை அவர் சொன்னார். சொன்ன உடனே அவங்க சிஏஜி அறிக்கையை வெளியிட்டு 1 லட்சம் கோடி ரூபாய் அவருடைய துறையில கொள்ளையடிக்கப்பட்டதுன்னு நிதின் கட்கரியை ஊழல் புகாருக்கு ஆளாக்கி ஓரங்கட்டார் மோடி. மோடியை வந்து ஆட்சிக்கு கொண்டு வரதுக்காக முழு முயற்சியில் இறங்கினவர் வந்து கெஜ்ரிவால். அவர்கிட்ட பகைச்சிக்கிட்டு அந்த அண்ணா ஹசாரே பகைச்சிக்கிட்டு வெளியே போன பிறகு இன்னைக்கு அண்ணா ஹசாரே ஊழலை ஒழிப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்த ஆளு இன்னைக்கு வரல எங்க போனார்னு தெரியல. நீண்ட உறக்கத்தில் படுத்திருக்கிறார். எங்க போனார்னு கூட யாருக்குமே தெரியும். பாம்பின் கால் பாம்பரியும். மோடி எந்த வகையில உள்ள வந்தாருங்கிறது கெஜ்ரிவாலுக்கு தெரியும். அதனாலதான் உடனடியாக கெஜ்ரிவாலை உள்ள தள்ளினார். நார்த்தில் எலெக்ஷன் வருதுங்கும் போது முதல்ல அவர் உள்ள தள்ளினது, மோடி உள்ள தள்ளினது காரணம் கெஜ்ரிவால் இருந்தால் நம்ம கதை கந்தல் ஆயிடும். மோடி இப்போ தோத்து போவாருங்கிறதுக்கு இன்னொரு அது என்னன்னாக்கா, அதானி வந்து ராகுலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு மோடியை சொல்றதை வச்சு பார்க்கும்போது அதானியே மோடியை கை விட்டாரோன்ற ஒரு சந்தேகம் வரும். தோத்து போற குதிரை இதுக்கு மேலே ஏன் பணம் கட்டுவானே, ராகுல் ஜெயிக்கிறாரு சரி அவர்கிட்ட போய்டுவோன்னு போயிடுறாங்க. முதலாளிகள் அப்படி தான் போவாங்க. யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க மேலே தான் பணம் கட்டுவாங்க.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், தற்போது மோடி தான் இந்த மதவெறி பிரச்சாரத்துல ரொம்ப தீவிரமா ஈடுபட்டு இருக்காரு. இந்த நிலையில பாஜகவோட வேட்பாளர் மாதவி அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஓட்டு போட போயிருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் எல்லாம் உங்களோட ஹிஜாப்பை காட்டுங்க, முகத்தை காட்டுங்க, ஐடி கார்டை காட்டுங்கன்னு சொல்லிட்டு சோதிச்சிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
அவங்க எந்த வகையில் சோதிக்கிறதுக்கு அவங்களுக்கு யார் அத்தாரிட்டி கொடுத்தா?
அதிகாரம்லாம் இல்லை சார், பாஜக வேட்பாளர் அதுவே பெரிய அதிகாரம்.
பட் ஒரு வகையில் அதெல்லாம் நியாயம்தான். அதாவது மத அடிப்படையில் வந்து முகமுடியெல்லாம் போட்டுட்டு கொரோனா காலத்தில் முகமுடி போட்டுக்கிட்டு தான் நல்லா ஓட்டு போட்டாங்க. அப்போ இந்த மாதிரி எங்கே போச்சு? கொரோனான்னு சொல்லிட்டு இது பண்ணிருக்கலாம். இதெல்லாம் வந்து தன்னுடைய இதை அட்டகாசத்துக்கு கடைசி நேர முயற்சிகள், வேற ஒன்றும் இல்லை. எந்த ஊருக்காரர் இருந்தப்பா?
ஹைதராபாத்ல நடந்துட்டு இருக்காங்க.
அதான் கடைசி நேர முயற்சிகள். இதெல்லாம் பண்ணி பார்த்து ஏதாவது ஸ்டண்ட். இன்றைக்கி இந்த யூடியூப் வந்ததில் ஒரு பிரச்சனை என்னன்னா, எல்லாரும் எப்படியாவது ஒரு சென்சேஷனலை கிரியேட் பண்ணி பரபரப்பை உண்டாக்கி அதில் விளம்பரம் தேடுறதுக்கு எல்லாரும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் போகிற வர இப்போ யாரோ ஒரு பொம்பளை ஒரு ஆளை சொல்கிறீங்க, அந்த அம்மா யாருன்னு கூட தெரியாது. இப்போ இதனால் நீங்கள் வந்து ஒரு விளம்பரம் கொடுக்குறீங்க. இல்லை இது இது இப்படி பண்ணால் இது மாதிரி நெகட்டிவாக எதாவது பண்ணாக்கா உடனே ஒரு விளம்பரம் கிடைக்குது. அதுக்காக அந்த விளம்பரத்துக்காக அலையிற ஒரு கூட்டம் பெருசாக வந்துருச்சு. இதை வச்சுட்டு அவங்க சொந்தக்காரங்களாம் காட்டியிருக்க பற்றியா, என் படத்தை காட்டுறாங்க பார்த்தியா, என் படத்தை காட்டுறாங்க பார்த்தியா அப்படின்னு போயிருக்கும். அவ்வளோதான், வேற என்ன பண்ண முடியும்? இதில் என்ன என்ன சாதிச்சிட முடியும்? இந்த ஹிஜாப் அன்றைக்கி வந்து கழட்டுறதுனால அவங்க பர்க்கா போடுறது நிறுத்த போகிறாங்களா? இல்லை ஹைதராபாத்துங்கிற அந்த பேர் அந்த நைசாம் இருந்த இடத்த வந்து அழிச்சிருவாங்களா? சாலார் ஜங் மியூசியத்தை இடித்து கட்டி போடுவாங்களா? சார்மினாரை ஒழிச்சிருவாங்களா? என்ன பண்ணிடுவாங்க?
இந்து இல்லை சார். ஆனா மோடி தொடர்ந்து இப்படி பேசிட்டே இருக்கிறதால அவருடைய பார்த்துட்டு ஃபாலோ பண்றவங்களும் அதே மாதிரி தான் பண்றாங்க. இந்த அம்மா இதுக்கு முன்னாடி கூட மசூதியை காமிச்சு அப்படியே அம்பு விடுற மாதிரி பண்ணியிருக்காங்க.
வேற என்ன பண்ண முடியும்? அம்பு விட்டுட்டு போய் பேசாமல் உட்காந்து வேண்டியதான். நான் மசூதி கட்டி அவன் ராக்கெட் விட்டுக்கிட்டு இருக்கான். இன்னும் ராமர் காலத்துலேருந்து அம்பு விட்டுக்கிட்டு இருக்கிறோங்கிறத அந்த பிற்போக்காக நாங்கள் இருக்கிறோங்கிறத காட்டுறாங்க. மசூதியெல்லாம் வளர்ந்து எங்கேயோ போயிடுச்சு, நாங்கள் இன்னும் அம்பு விடுற இடத்துல இருக்கிறோங்கிறத அந்த மாதிரி சொல்லியிருக்குது. மோடி பின்னாடி போனீங்கன்னா நீங்கள் அப்படி தான் ஆகணும், பிற்போக்காக தான் போக முடியும். அம்பு விடுறது, அதுக்கப்புறம் போய் கொஞ்சம் கழிச்சு போச்சா ஒரு குண்டான் தேடி வச்சுக்கிட்டு கரடி தோலெல்லாம் போத்திக்கிட்டு தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு ஆதி மனிதனாக போய் அப்படியே போய் பின்னாடி போக வேண்டியது தான். குரங்கா மாதிரி அப்படியே போயிடுவீங்க. ரிவர்ஸில் போயிட்டு மோடி கூட போனீங்கன்னா ரிவர்ஸில் தான் போகும். கூடிய சீக்கிரம் பாஜக இருக்கிற எல்லாரும் வந்து குரங்கா சுற்றிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஆச்சரியப்பட முடியாது.
சரி, இதை தொடர்ந்து தற்போது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செய்தியா இருக்கிறது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோட இடைக்கால ஜாமீன் மனு தான். அவர் வெளியில வந்ததுமே பிரச்சாரத்துல எல்லாம் ரொம்ப பரபரப்பா ஈடுபட்டுட்டாரு. தற்போது அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க சார். என்னன்னா, 75 வயதிற்கு பிறகு மோடியால பாஜகவோட விதிமுறைகளின் அடிப்படையிலே பார்க்கும்பொழுது பிரதமராக தொடர முடியாது, அடுத்தது அமித்ஷா அதுக்கு வர்றதுக்கு வந்து ட்ரை பண்றாருங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை சொன்னது நான் தான் முதல்ல சொன்னேன், ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒரு 5-6 நாளைக்கு போன வாரமே அதெல்லாம் நான் சொல்லிட்டேன். அவங்க ரூல் பிரகாரம் அப்படி தான் வாஜ்பாய் வெளியே போனார், அப்படி தான் அத்வானி வெளியே போனார். அந்த 75 வயசானோன்னு ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடணும். அத்வானி வந்து இப்போ டெப்டி பிரைம் மினிஸ்டராக இருந்தார். பிரைம் மினிஸ்டராக வரும்போது ஏஜ் இதாகிடுச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அது அவரை வீட்டுக்கு அனுப்பிச்சவர் வந்து மோடி. அவர் அனுப்பிச்சிட்டு தான் அப்போ தான் வாஜ்பாய் சொன்னார், நீ ஒரு ஆபத்தான ஆளை உருவாக்கிக்கிட்டு இருக்கிற உன் தலையில் கை வைப்பார் அந்த ஆள் அப்படின்னு வாஜ்பாய் வந்து அத்வானிக்கு சொன்னார். அத்வானி வாஜ்பாயை ஓரம் கட்டிட்டு இந்த ஆபத்தான ஆசாமியை மோடியை விட்டார். வந்தவுடனே இந்த வேலையை கட்டி வெளியே அனுப்பிச்சிட்டாரு. அதே மாதிரி தான் எப்படி அத்வானிக்கு மோடியோ மோடிக்கு அமித்ஷா கூடவே இருந்துக்கிட்டு வர்றாரு. உண்மையை சொல்ல போனால் இன்றைக்கி வந்து சர்வாதிகாரியாக இருக்கிறது எல்லா பாஜகவுடைய எல்லா நடவடிக்கைகளுக்கும் காரணமாக இருக்கிறது அமித்ஷா தான். மோடி வந்து உற்சவமூர்த்தியை ஒழிய மூல விக்கிரகம் வந்து அமித்ஷா தான். அவர் எந்த நேரத்தில் அவர் தூக்கிடுவாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இதில் உங்களுக்கு ஒரு சின்ன இது என்னன்னா இது சொல்லணுன்னாக்கா ஆதாரம் சொல்லணுன்னா, இவருக்கு 75 வயசாகிடுச்சு, வெளியே போகணுங்கிறத சொல்லி ஆரம்பித்தவர் வந்து அவங்க கட்சியில் அமைச்சராக இருக்கிற நிதின் கட்கரி தான். அதை அவர் சொன்னார். சொன்ன உடனே அவங்க சிஏஜி அறிக்கையை வெளியிட்டு 1 லட்சம் கோடி ரூபாய் அவருடைய துறையில் கொள்ளையடிக்கப்பட்டதுன்னு நிதின் கட்கரியை ஊழல் புகாருக்கு ஆளாக்கி போற கட்டார் மோடி. ஜாக்கிரதைன்னார். அதுக்கு அடுத்து அப்படி யோகி ஆதித்யநாத் நான் தான் உனக்கு அடுத்து அப்படி வரப்போகிறேன் அப்படின்னு ஒரு சமைக்கனை காட்டினார். தேர்தலை தோக்கடிச்சு ஜாக்கிரதைன்னார். இதெல்லாம் பார்த்துட்டு தான் அமித்ஷா இப்போ ஜாக்கிரதையாக இருக்குது. இப்போ அமித்ஷா அடுத்த அப்படி அமித்ஷாவுக்கு என்ன ஆபத்து வரும்போது பார்க்கணும்.
ஆனா இப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னதுக்கு உடனே அமித்ஷா அவர்கள் அதெல்லாம் முடியாது, என்னைக்குமே மூணாவது முறைன்ட்டு இல்லை, நீ எத்தனை முறை வந்தாலும் மோடி தான் வந்துட்டு பிரதமரா வருவாரு, அதையெல்லாம் யாருனாலும் இது பண்ண முடியாது, எங்களோட பாஜகல அந்த மாதிரி ஒரு விதிமுறையே இல்லைன்னு போட்டு உடைக்கிறாரு.
வேறு வழி நிதின் கட்கரிக்கு ஆனதை பார்த்தாரு.
யோகி ஆதித்யநாத்துக்கு நாளத்தை பார்த்தாரு. ஐயோ இந்த ஆள் இந்த கெஜ்ரிவால் வந்து நம்ம கழுத்தில் கையை வச்சு விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, மோடி தான் இருப்பார், மோடி தான் இருப்பார், தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு பார்க்குறாரு. எலெக்ஷன் பண்ணிட்டு பார்க்கணும்.
சார், அரவிந்த் கெஜ்ரிவாலோட இந்த வருகை வந்துட்டு எந்த அளவுக்கு பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும்? ஏன்னா வருகின்ற 25ஆம் தேதி டெல்லியில வந்துட்டு எலெக்ஷன் நடக்க போகுது. இவ்வளோ நாளா அவர் உள்ள இருக்கிறதால பிரச்சாரத்துக்குலாம் போக முடியல. ஆனா இறங்குனதுமே வந்து பாத்தீங்கன்னா ஹனுமன் கோவிலுக்கு போயிட்டு தன்னுடைய பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இதை பார்த்து என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
முல்லை முள்ளால் எடுக்கிறாரு. நீ ராமர் கோயிலை கட்டுற, அதை வச்சு நீ அரசியல் பண்ண பார்த்த. ராமரையே கடவுளாக்கணும் அனுமை, அனுமை இல்லைன்னா ராமன் ஏது கையாலாகாதவன் தானே. உங்களுக்கே தெரியும், பொண்டாட்டியை கல்யாணம் ஆகி வந்த உடனே பொண்டாட்டி எவ்வளோ தூக்கிட்டு போயிட்டான். ஓன்னு உட்காந்து அழுதுகிட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருந்தார். அப்புறம் தான் ஆஞ்சநேயர் யார் இருந்தாலும் அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க, பொண்டாட்டி ஒருத்தர் தூக்கிட்டு போயிட்டாரு, சரி சரி நான் காப்பாற்றி கொடுக்குறேன்னு சொல்லி அந்த ஆள் தான் வந்து காப்பாற்றி கொடுத்தான். அதுக்கப்புறம் என் வச்சு வாழ்கிறதுக்கு வழி இல்லை. பசங்க வந்து உத உதன்னு உதச்ச போது அனுமன் தான் வந்து மறுபடியும் காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணார். அனுமனாலே முடியாமல் போன பிறகு தானே ராமன் போய் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிட்டான். ஆகா ராமனையே ஒரு அவதார புருஷனாக மாற்றுறதுக்கு காரணமாக இருந்த ஆஞ்சநேயர்கிட்ட போய், அதான் உன்னை வந்து பிரதம மந்திரி ஆக்கிறது இவர் தான், கெஜ்ரிவால் தான். உங்களுக்கு உண்மை ஞாபகம் இருக்குதா தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இவரும் அண்ணா ஹசாரேங்கிற ரெண்டு பேரும், கெஜ்ரிவாலும் அண்ணா ஹசாரே ரெண்டு பேர் தான் மோடி இது பாஜக ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக முதல்ல பிரச்சாரத்தை ஆரம்பிச்சவங்க. எல்லா வகையான பிரச்சாரத்தையும் ஆரம்பிச்சவங்க ஆம் ஆத்மி தான்.
ஆம் ஆத்மியோட தலைவர். ஓகேங்க சார்.
அதில் எந்த அளவுக்கு இருந்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு டைம் இது எலெக்ஷன் நிற்கும் போது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஆங்கில பத்திரிகை, அது பாஜக ஆதரவு பத்திரிகை, அந்த பத்திரிகை வந்து ஒரு வேலை வாய்ப்புகளுக்காக ஒரு மீட்டிங் நடத்துகிறாங்க. ஒரு பெரிய ஹோட்டலில், கிண்டியில் இருக்கிற ஹோட்டலில் நடத்துகிறாங்க. அதுக்கு பொறியியல் துறையை சேர்ந்தவங்க, கல்லூரியை சேர்ந்தவங்க முறையில் நாங்கள்லாம் போயிருந்தோம். வேலை வாய்ப்பை பற்றி பேச போகிறாங்கன்னு. அதில் என்ன பேசுனாங்கன்னா, பாஜகவுக்கு ஏன் ஓட்டு போடணுங்கிறத கேன்வாசிங் மீட்டிங்கை நடத்தினாங்க.
ஐயோ
வேலை வாய்ப்புன்னு சொல்லி எங்களையெல்லாம் கூப்பிட்டு கேன்வாசிங் மீட்டிங்கை நடத்தாங்க. அண்ணா சார் அதை பேசுகிறார், கெஜ்ரிவால் எல்லாம் உட்காந்து பேசினாங்க. அப்படி அவரை வந்து மோடியை வந்து ஆட்சிக்கு கொண்டு வரதுக்காக முழு முயற்சியில் இறங்கினவர் வந்து கெஜ்ரிவால். அவர்கிட்ட பகைச்சிக்கிட்டு அந்த அண்ணா ஹசாரே பகைச்சிக்கிட்டு வெளியே போன பிறகு இன்றைக்கி அண்ணா ஹசாரே ஊழலை ஒழிப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்த ஆள் இன்றைக்கி வரல எங்கே போனார்னு தெரியல. நீண்ட உறக்கத்தில் படுத்திருக்கிறார். எங்கே போனார்னு கூட யாருக்குமே தெரியாது. அன்னைக்கு காண போன ஆள் தான் அவர். அதுக்கப்புறம் தான் கெஜ்ரிவால் வந்து பாஜகவுக்கு எதிர்ப்பாகவும் காங்கிரஸுக்கு எதிர்ப்பாகவும் ரெண்டுக்கும் எதிர்ப்பாக வெளியே வந்தார். வெளியே வந்து டெல்லியை கைப்பற்றினார். அது சாதாரணமாக ஜெயிக்கல. 36 சீட்டுன்னா 33 சீட்டில் ஜெயிச்சார். 3 சீட்டு தான் விட்டு கொடுத்தார். அந்த அளவுக்கு அபரிமிதமான வெற்றி. ஷீலா தீட்சித்துன்னு காங்கிரசினுடைய முடிசூடா ராணியாக விளங்கிய அந்த அம்மாவை ஓரம் கட்டி இது பண்ணி பாஜகவுக்கு வந்து அடையாளமே பண்ணி தெரியாமல் பண்ணி இவர் வெற்றி அடைஞ்சார்.
அந்த அந்த அளவுக்கு இருந்தவர் தான் இன்னைக்கு பாம்பின் கால் பாம்பரியும். மோடி எந்த வகையில் உள்ளே வந்தாருங்கிறது கெஜ்ரிவாலுக்கு தெரியும். அதனால தான் உடனடியாக கெஜ்ரிவாலை உள்ளே தள்ளினார். நார்த்தில் எலெக்ஷன் வருதுங்கும் போது முதல்ல அவர் உள்ளே தள்ளினது, மோடி உள்ளே தள்ளினதுக்கு காரணம் கெஜ்ரிவால் இருந்தால் நம்ம கதை கந்தல் ஆகிடும் அப்படிங்கிற பயத்தில் தான் அவர் உள்ளே தள்ளினார். என்ன கோளாறோ நடந்து என்ன நடந்ததுன்னு தெரில, இந்த நீதிமன்றத்தில் அவருக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. அது ஒரு எதிர்பார்க்கல.
கண்டிப்பா இதை பத்தி கேட்கணும்னு நினைச்சிருந்தேங்க சார். ஏன்னா இடி அவ்வளோ தூரம் ஆர்கியூமெண்ட் வச்சாங்க சார், முடியவே முடியாது, அவருக்கெல்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கே எதிராக பண்ற மாதிரி இருக்கும், இவர் தான் மிக முக்கியமான குற்றவாளி அதுல, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இடி பயங்கரமா தன்னுடைய வாதங்களை எடுத்து வைக்கிறாங்க. ஆனா உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நாங்க அந்த மாதிரிலாம் எதுவும் கன்சிடர் பண்ண போறதில்லை, நாங்க கண்டிப்பா இடைக்கால ஜாமீன் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்றிலே முதல் முதலாக பிரச்சாரத்திற்காக ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து பாத்தீங்கன்னா ஜாமீன்ல விட்டுருக்காங்க. இதை பத்தி உச்சநீதிமன்றத்தோட இந்த உத்தரவை பத்தி உங்களுடைய கருத்து?
அதே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு கைது பண்ணுற அதிகாரம் கிடையாது. இப்போ என் வீட்டில் ரெய்டு பண்ணுறாங்க, என் வீட்டில் இருக்கிற கணக்கில் வராத பணங்கள், கணக்கில் காட்டப்படாத ஆவணங்களை தான் எடுத்துகிட்டு போக முடியுமே ஒழிய என்ன கைது பண்ண முடியாது. யோசிச்சு பாருங்கள், எவ்வளவோ பெரிய பெரிய தொழிலதிபர்கள் வீட்டில் இவங்க ரெய்டு பண்ணியிருக்காங்க. எத்தனை தொழிலதிபர்களை கைது பண்ணி உள்ளே போட்டாங்க சொல்லுங்க பார்க்க.
எதிர்கட்சியை மட்டும் தான் போடுவாங்க,
எதிர்கட்சியை மாத்திரம் தான் போடும். அதில் தான் செந்தில் பாலாஜி தான் கேஸ் போட்டார். இன்னைக்கு வரல அதுக்கு நியாயம் வழங்கலை. ஏன் செந்தில் பாலாஜி விட மாட்டேங்கிறாங்க? வெளியில் வந்தால் எலெக்ஷனில் அவர் புலி, அதனால தான் பாரு எவனை வேணாலும் வெளியே விட்டாங்க, செந்தில் பாலாஜியை விடல. காரணம், வெளியே வந்தாக்கா பாஜக காணாமல் போயிடும். அதனால தான் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி உள்ளே வச்சுக்கிட்டாங்க. அது மாதிரி தான் இவரும் உள்ளே வச்சுருவாங்கன்னு நினச்சாக்கா எங்கேயோ தப்பு நடந்து போச்சு, எங்கேயோ தப்பு நடந்து போச்சு. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு கைது பண்ணுற உரிமையே கிடையாது. அதுக்கே அந்த அதிகாரிகளை உள்ளே தள்ளலாம். இன்னும் சொல்லப்போனால் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரிகள் வீட்லையெல்லாம் முதல்ல அவங்க வீட்டில் ரெய்டு பண்ணணும். எவ்வளோ கணக்கில் வராத பணம் இருக்குதுங்கிறத அவங்க வீட்டில் ரெய்டு பண்ணணும். முக்கியமாக அவங்க மாமியார் வீட்டில் எல்லாம் அங்கே தான் போய் வச்சுருப்பாங்க.
மாமியார்.
அதிகாரிகள் பூரா எல்லாமே மாமியார் வீட்டில் தான் வைப்பாங்க, தான் வீட்டில் வைக்க மாட்டாங்க. அது ஏன்னா பொதுவாக அதிகாரிகள் பார்த்திங்கன்னா அதிகாரி ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஏழை தாயினுடைய மகனாக இருப்பான். படித்து கிடிச்சு கஷ்டப்பட்டு ஒரு ஐயா ஒரு ஆஃபீஸராக அதிகாரியாக வருவான். அதிகாரியாக வந்தவொடனே ஒரு பெரிய பணக்கார வீட்டில் கட்டிக்குவான். அதுக்கப்புறம் மாமனார் வீட்டில் தான் இருப்பான். அப்பா அம்மா வந்தாங்க இங்கே பார்த்தா, oh you are my parents, I remember, அப்படி தான் இருப்பாங்க. அனுபவத்தில் சொல்கிறேன், அனுபவத்தில் சொல்கிறேன்.
சார், இப்போ கூட ரீசெண்டாக மோடி பீகார்ல பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாரு. அங்க கூட என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பீகாரை வந்துட்டு நீங்க ஓட்டு போடலைன்னா, பாஜக ஓட்டு போடலைன்னா, இந்த வாரிசு அரசியலை மட்டுமே நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸை சார்ந்தவங்க அவங்க வாரிசுக்கு மட்டும் கொண்டு வந்து பணத்தை வந்து குவிச்சிட்டு இருப்பாங்க, ஆனா உங்க வாரிசுக்கு எதுவுமே வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்காருங்க சார்.
அட்லீஸ்ட் அவங்க வாரிசுக்கும் அது போகும். மோடி வந்தால் யாருக்குமே வராது.
மோடிக்கு வாரிசு இல்லைன்றீங்களா?
ஒருத்தருக்குமே வராது. மோடியோட போயிடும், அதானிக்கு தானே பூரா போயிடும், அதானி வாரிசுக்கு தானே போகும். இவங்களாம் அரசியல் வாரிசுகளுக்கு வருவோம். மோடிக்கு ஓட்டு போட்டாக்கா அதானியுடைய வாரிசுக்குள்ள போகும். எது பெட்டர்னு மக்கள் தான் முடிவு.
இதை விட இன்னொரு கமெண்ட் வேற சொல்லியிருக்காருங்க சார், நீங்க வந்துட்டு இந்தியா கூட்டணிக்கு அளிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குமே வீணான வாக்கு தான், அதனால உங்க வாக்கை வீணாக்கலாமா, நீங்க பாஜகவுக்கு போடுங்கன்னு ஒரு வார்த்தை.
அதாவது வீணான வாக்குகள் எங்களுக்கு வீணாக போயிடும், எங்கள் வாழ்க்கை வீணாக போயிடும், அதனால் ஜாக்கிரதை, என்ன எங்கள் வாழ்க்கையை வீணாக்கிடாதீங்க, எங்களுக்கு போடுங்கன்னு கேட்குறாரு.
சார், எப்போ வந்துமே பாஜக தனக்குன்னு ஒரு யுக்தி ஒரு வியூகத்தோட செயல்படுவாங்க சார். 2019ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரம் கூட ஒரு அளவுக்கு நல்லா பெட்டரா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா 2024ன்னு பார்க்கும்பொழுது ஒரு அரசியல் விமர்சகரா நீங்க சொல்லுங்களேன் சார், ஏன் இப்படி பிரச்சாரங்கள்ல தொடர்ந்து மோடி வந்துட்டு சொதப்பலை கையாண்டுட்டு இருக்காரு?
காரணம், போன தடவையெல்லாம் வந்து எலெக்ஷன் கமிஷன் தெளிவாக இருந்தது, கண்டிப்பாக மோடிக்கு கொண்டு வந்துருவோங்கிறது அது நம்பிக்கையே இருந்தது. இந்த எலெக்ஷனில் என்ன ஆகி போச்சுன்னா, ஈரோடு எலெக்ஷன், கர்நாடகா எலெக்ஷன் ரெண்டு இடத்துல காலவாரிட்டாங்க. வாக்கு எந்திரத்தை எவ்வளவு கையில் வச்சுக்கிட்டும் கூட நடக்கலை. வாக்கு எந்திரத்தை ஒன்றும் பண்ண முடியல. தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை நேர்மையாக நடந்துருச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். ஈரோட்டில் வந்து 9:30லேருந்து 10:30 மணி வரலும் தேர்தல் ஆணையம் கொஞ்சம் விளையாட்டு காட்டுச்சு. முன்னணி நிலவரமே வெளியிடாமல் அப்படியே இது பண்ணியிருந்தார். உங்களை போன்ற ஊடகக்காரர்கள்லாம் உள்ளே பூந்து என்ன நடக்குதுன்னு உள்ளே பூந்தாங்க. உள்ளே பூந்த உடனே கலெக்டர் ஓடிடுறாரு, அதிகாரி, இந்த உண்மையே நடக்கல, யோக்கியமாக இருக்குது, யோக்கியமாக இருக்குது, கொடுத்த சம்பளத்துக்கு கூவினார் அந்த ஆள். அப்போ ஊடகக்காரர்கள் நடக்காது உள்ளே போகிறோன்ன உடனே போலீஸ் அதிகாரி வந்தார். அடுத்த அவர் சம்பளத்துக்கு கூவினார். வந்து அதெல்லாம் ஒன்றும் நடக்கல. உள்ளே போவான உடனே அதிகாரி பயந்துட்டாங்க, போலீஸாலேயே தடுக்க முடியலன்னு நமக்கு ஆபத்து. அதனால தான் 70,000 வாக்கு வித்தியாசம். பாஜக அதிமுக கூட்டணி ஒன்றா சேர்ந்து நின்னதில் இளங்கோவனுக்கு எதிராக நடந்த வாக்கு இதில் 70,000 வாக்கு வித்தியாசத்தில் தோத்தாங்க. வாக்கு வாங்கினதில்லை, வாங்கின வாக்கை விட வித்தியாசம் அதிகம். அந்த அளவுக்கு மாபெரும் தோல்வி. அதே தான் கர்நாடகாவில் ஆச்சு. அப்போயே அவர் ரோட் ஷோ நடத்தினார் மோடி. ராகுல் காந்தி போகிறாரு, ஜனங்க ஓடி போய் சுற்றி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இவர் வர்றாரு, எல்லாம் இளவு உளுந்த மாதிரி நிற்கிறாங்க. கூட்டு வந்திருக்காங்க. இவராக போய் போஸ் கொடுக்குறாரு, எல்லாம் விளக்கெண்ணெய் குடிச்ச மாதிரி போஸ் கொடுக்குறாங்க. அப்போவே தெரியுது இவர் கதை கந்தல்னு. அதுக்கப்புறம் பார்த்தாங்க, அந்த இன்னும் எனக்கு கர்நாடகாவில் எப்படி அந்த வாக்கு எந்திரத்தை இது பண்ணாமல் தேர்தல் ஆணையம் நேர்மையாக கவுண்ட் பண்ணிச்சுங்கிறது இன்றைக்கி வரலும் எனக்கு புரியாத புதிராது. அது இந்த ரெண்டு விஷயத்துக்கு பிறகு தான் மோடிக்கு பயம் வந்தது. ஒருவேளை வாக்கு எந்திரத்தில் நேர்மையாக பயன்படுத்தி விட்டால் நம் கதி என்ன?
இந்த பயத்தில் தான் இப்போ இவ்வளோ உளரணும். போக போக பார்த்தா பல இடங்களில் வந்து மக்கள் விழிப்புணர்வோடு நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. வாக்கு எந்திரத்தை வந்து டேம்பர் பண்ண முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. எல்லா கட்சிக்காரரும் அதை சொல்கிறாங்க. வாக்கு எந்திரத்தை வச்சு தான் இந்த ஆள் ஜெயிக்க பார்க்குறாரு. இது உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சுங்கிறது உடனே எப்படிடா தப்பிக்கிறதுன்னு தெரியல, ஒருவேளை காலி பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயம். அதுக்கு அடுத்தது தனக்கு 75 வயசு ஆயிடுச்சு, வெற்றி பெற்றால் கூட நம்ம பிரதம மந்திரியாக இருப்போமோ இல்லை துரத்திடுவாங்க, அத்வானி மாதிரி துரத்திடுவாங்களோ அப்படிங்கிற ரெண்டு பயம்தான் அவர் வந்து இந்த மாதிரி உளர்றதுக்கு காரணம்.
இன்னைக்கு Tamil Kural நேயர்களுக்காக உங்களுடைய பலதரப்பட்ட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுக்கு மிக்க நன்றிங்க சார்.